அடுத்து வந்த அன்புப்படி மக்களும் அந்த மணவை பதியிலே வந்து எங்களை பெற்ற மாதாக்களே, சப்தகன்னிமார்களே, நீங்கள் நீங்கள் எல்லாம் உடனடியாக வர வேண்டுமா? ஐயா வைகுண்டம் கூறுகின்றார். நீங்கள் சென்ற யுகத்திலே அந்த பகவான் பரமசிவனாருக்கு சுனையாடி சென்றதும் அந்த நீரானதை குடம் போன்று உருட்டி எடுத்ததும் அதனை கண்டு எம்பெருமான் எனக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யுங்கள் என்று கேட்டவுடனே அந்த வெள்ளியங்கிரி கைலாசத்தில் வாழ்கின்ற பகவானுக்கே அல்லாது பால் கடலிலே பள்ளி கொள்ளும் எம்பெருமானுக்கும் நாங்கள் பணிவிடை செய்ய மாட்டோம் என்று அகத்துடன் பேசினீர்கள் அல்லவா? அதனாலே அந்த அகத்தினை ஒழிப்பதற்காக எம்பெருமான் ஒரு அக்கனி கனலாக நிற்க, நீங்கள் குளிர் தாங்க மாட்டாமல் வந்து அந்த அக்கனியை ஆவி அணைக்க, ரிஷி கற்பம் தாங்காமல் நீங்கள் ஏழு குழந்தைகளை பெற்று போட்டுவிட்டு சான்றோர் குல மக்களை பெற்றெடுத்து விட்டு நீங்கள் காட்டுக்கு தவமாக இருக்க போய்விட்டீர்கள். ஆகையினாலே இப்பொழுது உங்களை ஐயா அழைக்கின்றார், நீங்கள் உடனடியாக வர வேண்டுமா என்று சொல்ல, உடனே தெச்சனா பூமியிலே ஒவ்வொரு பகுதியிலும் இருந்து வந்த அந்த சப்தகன்னிமார் ஏழுவருமே, ஆகா, நம்மை அன்று ஏமாற்றி சென்ற பண்டாரம் கிழவன் மாமுனிவன் வந்துவிட்டார், மணவை பதியிலே அமர்ந்திருக்கின்றார் என்று ஏழு பேருமே சேர்ந்து அங்கே பண்டாரமாக அமர்ந்திருக்கும் ஐயா வைகுண்டரை சுற்றி வளைந்து ஆளுக்கு ஒரு வழக்கமாக கேட்க, உடனே எம்பெருமான் வைகுண்டம் சொல்கின்றார், அம்மா சப்தகன்னிமார்களே, நான் உங்களை பார்த்ததே கிடையாது. நீங்கள் எப்பொழுது அந்த அரிகோண மாமலைக்கு வந்தீர்கள்? எப்பொழுது அங்கே நீங்கள் சுனையாடினீர்கள்? நான் உங்களை பார்த்தது எப்போது? நான் உங்கள் கற்பை சூடா சூறையாடியது எப்போது? நீங்கள் ஏழு பாலர் பாலர்களை சான்றோர்களை பெற்றது எப்போது? எனக்கு தெரியாது என்று இவர் பகட்டு மொழிகள் பேச, உடனே அவர்களும் ஆளுக்கு ஒரு வார்த்தைகளாக சொல்ல, உடனே கைக்குள்ளே நின்ற சான்றோர்கள், ஐயா வைகுண்டமே, நீங்கள் இந்த ஈரையில் பதினாலு உலகத்தையும் அழிக்க வந்த மாயா பரம்பொருள், களி கழிக்க வந்த தெய்வம், நீங்கள் பகட்டு மொழிகள் பேச வேண்டாம். நீங்கள் அந்த ஆயர்பாடி பட்டணத்திலே அன்று பால் வெண்ணையெல்லாம் திருடி ஆயர்குல பெண்களை எல்லாம் ஏமாற்றி செய்த கள்ளன் தானே, துட்டுக்காக மண் சுமந்து பெரம்பாலே அடிப்பட்ட கள்ளன் தானே, கள்ள சுவாமி தானே நீங்கள், கள்ள நாராயணன் தானே. ஆகையினாலே உம்முடைய உருட்டு பரட்டெல்லாம் எங்களிடம் செல்லாது. ஆகையினால எங்களையும் ஏற்றுக்கொண்டு எங்கள் வழி குல மக்களான சான்றோர்களையும் காத்தருளி உடனடியாக நீங்கள் எங்களை மணமுடிக்க வேண்டும் என்று சப்த கன்னிமார்கள் வேண்டுகோள் வைக்க, அதனை ஏற்றுக்கொண்ட எம்பெருமான், அப்படி என்றால் நான் உங்களை மணமுடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன வகையான சீதனங்கள் தருவீர்கள் என்று கேட்க, ஐயாவே நாங்கள் உங்களுக்கு சீதனங்கள் தர முடியுமா? பொன் காசு பணங்கள் தந்தாலும் அது உமக்கு அன்புக்கு நிகராக இருக்குமா? ஆகையினாலே எங்கள் அன்பையும் எங்களின் ஆதரவான மனங்களையும் ஏற்றுக்கொண்டு நீங்கள் முன்பு மொழிந்தபடியாக எங்களுக்கு நீங்கள் மணமுடிக்க வேண்டும், திருத்தாலி ஏற்ற வேண்டும் என்று சப்த கன்னிமார்கள் கேட்க, அதாவது பூலோகத்துல வந்து பெற்றவங்க வந்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க, பெண் பார்ப்பாங்க, மாப்பிள்ளை பார்ப்பாங்க, பேசி வைப்பாங்க. ஆனா இந்த கலியுகத்துல நமது ஐயா வைகுண்டத்துக்கு பிள்ளைகள் வந்து எப்படி பெண் தேடி சப்த கன்னிமாரை அழைத்து கொண்டு வந்து கல்யாணங்கள் முடித்து வைத்தாங்க. அதாவது தகப்பனுக்கும் தாய்க்கும் சான்றோர் மக்களாகிய நாமெல்லாம் சேர்ந்து அன்னைக்கும் அம்மாவுக்கும் சேர்ந்து நம்ம இகழை திருநாள் நடத்துகிறோம். அதனால தான் இந்த கல்யாண காட்சியையும் இந்த கல்யாண திரு ஏழு ஏழு வாசிப்பினையும் காதால கேட்ட மக்களுக்கும் கண்ணால பார்த்த மக்களுக்கும் ஐயா எல்லா விதமான பவுசும் பாக்கியங்களும் தருவதாக வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போருக்கு பூசித்து நின்ற பூரணம் எல்லாம் கிடைக்கும் என்று எம்பெருமான் திரு ஏட்டிலே சொல்லியிருக்கின்றார். ஆகையினாலே அடுத்து வருகின்ற வாசகம் கல்யாண வாசகம். இங்கே இருக்கின்ற அனைத்து மக்களும் சகோதர சகோதரிகளும் திருவிளக்கு வழிபாட்டிலே அமர்ந்திருக்கும் தாய்மார்களும் உங்கள் மனங்களிலே உங்களுக்கு என்னென்ன பவுசுகள் வேண்டுமோ, என்னென்ன பாக்கியங்கள் வேண்டுமோ, உங்கள் குறைகளெல்லாம் என்னென்ன தீர வேண்டுமோ எல்லாவற்றையுமே மனதார எம்பெருமான் ஐயா வைகுண்டரை ஆதி நாராயணரை நினைத்துக் கொண்டு மனதார துதியுங்கள். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் உடனடியாக ஐயா கண்டிப்பாக மாற்றி தருவார். அடுத்து வருகின்ற திருமண வாசகத்தை எல்லாரும் கண்மூடி தியானித்து அன்போடு கேளுங்கள். ஐயா உண்டு.
வாசகம் நிறை நிறைவடையும் பொழுது திருச்சேண்டி சங்கநாதம் வழங்க வேண்டும். செண்டைமேள நண்பர்கள் செண்டைமேளம் வழங்க வேண்டும். வழிபாடு வழிபாடு செய்பவர்கள் தயாராக இருங்கள். நிறைவு செய்தவுடன் உள்ளே தகவல் செல்லவும். பெண்களெல்லாம் அந்த வாசகம் நிறைவடையும் போது ஐயாவுடைய நினைந்து திருக்குறள் விடுங்கள். ஐயா உண்டு.
ஈண்டிடவே மாயவரும் தங்கத்தாலே ரத்ன ஒளி போல் வீசும் நாளிலன்னை மாய்ந்து மிக போகாமல் தானி வாழ மகாகர்ம யுகம்.
வாழ மாதும் வாழ ஏந்து புவி தருமமது கலைந்து வாழ ஈசர் முதல் எல்லோரும் இருந்து வாழ சான்ற குல சான்றோர்கள் தலைத்து வாழ தாழி மிக வாழவென்று தரித்தாரி.
தாழி மிக தரிக்கையில் மாதரோடு தாமணிய நாதனும் மகிழ்ந்து தானே சொல்வார். கேலி மிக உரையதுங்கோ என்னும் கெனி மடவார் அநேகமுண்டு மனங்கள் செய்ய.